வணக்கம். vyomveda astrology nexus நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த ஜூன் 2025 மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களை உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் தனுசு ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் கொண்டுள்ள தனித்துவமான ஆற்றலை ஆராய்வோம். மேலும் கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளை உருவாக்குகின்றன என்பதையும் விளக்குவோம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசியின் நட்சத்திர விநியோகம் மிகவும் சிறப்பானது. முதலாவதாக, மூல நட்சத்திரத்தின் அனைத்து 4 பாதங்களிலும் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஆன்மீக வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். மூல நட்சத்திரத்தின் மூலாதார சக்தி உங்கள் வாழ்க்கையில் அடிப்படை மாற்றங்களை உருவாக்கும் திறன் கொண்டது. இதனைத் தொடர்ந்து பூர்வாஷாட நட்சத்திரத்தின் அனைத்து 4 பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு தொழில் வாழ்க்கையிலும் பொருளாதார நிலையிலும் சாதகமான திசை அமையும். பூர்வாஷாட நட்சத்திரம் வெற்றி மற்றும் வீரத்தின் சின்னமாக விளங்குவதால் உங்கள் முயற்சிகளில் திடீர் முன்னேற்றம் காணப்படும். மூன்றாவதாக, உத்தராஷாட நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்த உங்களுக்கு நீண்டகால வெற்றி மற்றும் சமூக அங்கீகாரம் கிடைக்கும் வாய்ப்புகள் உருவாகும். உத்தராஷாட நட்சத்திரத்தின் நிலையான சக்தி உங்கள் கனவுகளை நிஜமாக்கும் பாதையை வகுக்கும். குரு பகவான் மிதுன ராசி 7ஆம் வீட்டில் மாதம் முழுவதும் நிலை பெற்றிருப்பது இந்த மாதத்தின் மிகச்சிறந்த கிரக அமைப்பாக விளங்குகிறது. இந்த பகுப்பாய்வின்படி உங்கள் கூட்டுத் தொழில் மற்றும் வணிக கூட்டாளிகளுடனான உறவுகளில் அதிசயமான மேம்பாடுகள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் ஞானத்தின் அதிபதியாக அமர்ந்திருக்கும் நிலையில் உங்கள் அறிவு வளம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் இனிமை நிலவும். வாழ்க்கை துணையுடனான புரிந்துணர்வு ஆழமாகும். வணிக ஒப்பந்தங்கள் மற்றும் புதிய கூட்டுறவுகளில் நம்பிக்கைக்குரிய முன்னேற்றம் காணப்படும். இந்த அருமையான கிரகநிலை உங்கள் சமூக அந்தஸ்தையும் பொது அங்கீகாரத்தையும் வளர்க்கும் திசையில் அமையும். சூரிய பகவான் ஜூன் 15 வரை ரிஷப ராசி 6ஆம் வீட்டில் நிலை பெற்றிருந்து பின்னர் மிதுன ராசி 7ஆம் வீட்டில் சஞ்சரிப்பார். இந்த நகர்வு உங்கள் வாழ்க்கையில் தலைமைத்துவ பண்புகள் வெளிப்படுவதற்கான அருமையான சாத்தியங்களை வழங்குகிறது.
புதன் பகவான் 6 நாட்கள் ஆறாம் வீட்டில் இருந்து பின்னர் ஏழாம் வீட்டில் அமர்ந்து இறுதியில் எட்டாம் வீட்டில் சஞ்சரிப்பார். இந்த கிரக இயக்கம் தகவல் தொடர்பு திறன்களில் குறிப்பிடத்தக்க மேம்பாட்டை உருவாக்கும். சுக்கிர பகவான் மேஷ ராசி ஐந்தாம் வீட்டில் மாதம் கிட்டத்தட்ட முழுவதும் அமர்ந்திருப்பது படைப்பாற்றல் மற்றும் கலை நுணுக்கங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் எட்டாம் வீட்டில் இருந்து ஒன்பதாம் வீட்டிற்கு மாறுவது மிகவும் சாதகமான கிரக நகர்வாகும். சனி பகவான் மீன ராசி நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது குடும்ப விஷயங்களில் ஸ்திரத்தன்மையை வழங்கும். ராகு பகவான் கும்ப ராசி மூன்றாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது தொழில்நுட்பம் மற்றும் தகவல் தொடர்பு துறைகளில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். கேது பகவான் சிம்ம ராசி ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருப்பது ஆன்மீக சிந்தனையில் ஆழமான விழிப்புணர்வை தோற்றுவிக்கும். தனுசு ராசியினருக்கு தொழில் வாழ்க்கையில் இந்த மாதம் அசாதாரண வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. குரு பகவான் ஏழாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் கூட்டுத் தொழில் மற்றும் வணிக கூட்டாளிகளுடனான ஒத்துழைப்பில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். புதிய வணிக ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டு தொடர்புகள் மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி துறைகளில் ஈடுபடுபவர்களுக்கு சிறப்பான லாபம் எதிர்பார்க்கலாம். புதன் பகவான் ஏழாம் வீட்டில் சஞ்சரிக்கும் காலத்தில் சந்தைப்படுத்தல், விளம்பரம் மற்றும் வாடிக்கையாளர் சேவை துறைகளில் புதிய யோசனைகள் வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தப்படும். கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய பாடநெறிகள் அல்லது ஆராய்ச்சி திட்டங்களில் பங்கேற்கும் வாய்ப்பு கிடைக்கும். செவ்வாய் பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்வதால் உயர்கல்வி, சட்டம் மற்றும் ஆலோசனை சேவைகளில் ஈடுபடுபவர்களுக்கு அங்கீகாரம் மற்றும் புகழ் கிடைக்கும். அரசு பணிகளில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது இடமாற்றத்தில் சாதகமான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். நிதி ஓட்டத்தில் இந்த மாதம் சாதகமான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் ஊக வணிகம், பங்குச் சந்தை மற்றும் முதலீட்டுத் துறைகளில் எச்சரிக்கையுடன் அணுகினால் நல்ல பலன் கிடைக்கும். குரு பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பதால் கூட்டுத் தொழில் முதலீடுகளில் இருந்து வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. சனி பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் சொத்து, வீடு மற்றும் நிலம் சார்ந்த முதலீடுகளில் நீண்டகால பலன்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப சொத்துக்கள் மற்றும் பாரம்பரிய வணிகத்தில் முன்னேற்றம் காணப்படும். ராகு பகவான் மூன்றாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் தொழில்நுட்பம், தகவல் தொடர்பு மற்றும் டிஜிட்டல் பணிகள் மூலமாக புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். ஆன்லைன் வணிகம் மற்றும் சமூக வலையமைப்பு சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். செலவு விஷயங்களில் கட்டுப்பாட்டுடன் செயல்படுவது நல்லது.
உடல் நலம் மற்றும் நல்வாழ்வில் இந்த மாதம் பொதுவாக நல்ல நிலை எதிர்பார்க்கலாம். சூரிய பகவான் ஆறாம் வீட்டில் இருந்து ஏழாம் வீட்டிற்கு மாறுவதால் தினசரி வழக்கங்களில் சாதகமான மாற்றங்கள் உருவாகும். புதன் பகவான் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கும் காலத்தில் மன அழுத்தம் மற்றும் நரம்பு மண்டல சார்ந்த விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டும். தியானம், யோகா மற்றும் மூச்சுப் பயிற்சி போன்ற மன அமைதி தரும் நடவடிக்கைகள் பயனுள்ளதாக இருக்கும். செவ்வாய் பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் உடல் வலிமை மற்றும் ஆற்றல் அதிகரிப்பு எதிர்பார்க்கலாம். விளையாட்டு, உடற்பயிற்சி மற்றும் சாகச செயல்பாடுகளில் ஈடுபாடு உடல் நலத்திற்கு நல்லது. சனி பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் நாள்பட்ட உடல்நல பிரச்சினைகளில் படிப்படியான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். பொறுமையுடன் சிகிச்சை மேற்கொள்வது நல்ல பலன் தரும். கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் ஆயுர்வேத மருத்துவம், மாற்று சிகிச்சை முறைகள் மற்றும் இயற்கை வைத்தியத்தில் ஆர்வம் அதிகரிக்கும். உணவு கட்டுப்பாடு மற்றும் வழக்கமான உடற்பயிற்சி மூலம் உடல் எடையை சீராக பராமரிக்க முடியும். மன அமைதி மற்றும் ஆன்மீக சிந்தனைகளில் ஈடுபடுவது ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தும். குடும்ப உறவுகள் மற்றும் திருமண வாழ்க்கையில் இந்த மாதம் இனிமையான மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம். குரு பகவான் ஏழாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது வாழ்க்கை துணையுடனான உறவில் புரிந்துணர்வு மற்றும் அன்பு அதிகரிக்கும் சாதகமான காலமாக அமையும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு நல்ல வரன் வாய்ப்புகள் உருவாகும். குடும்ப முடிவுகளில் ஒருமித்த கருத்து எளிதாக உருவாகும். சுக்கிர பகவான் ஐந்தாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் குழந்தைகளுடனான உறவில் குறிப்பிடத்தக்க மேம்பாடு காணப்படும். குழந்தைகளின் கல்வி மற்றும் படைப்பாற்றல் வளர்ச்சியில் பெற்றோராக நல்ல பங்கு வகிக்க முடியும். குழந்தை பேறு எதிர்பார்க்கும் தம்பதிகளுக்கு நம்பிக்கையூட்டும் செய்திகள் வரலாம். சூரிய பகவான் ஏழாம் வீட்டில் அமரும் காலத்தில் குடும்ப விஷயங்களில் தலைமைத்துவம் மற்றும் பொறுப்புணர்வு அதிகரிக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கும் திறன் மற்றும் ஆலோசனை வழங்கும் பங்கு முக்கியமாகும். குடும்ப கலரவம் மற்றும் சமூக அந்தஸ்து வளரும். சனி பகவான் நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் தாய், வீடு மற்றும் குடும்ப மூத்தவர்களுடனான உறவில் பொறுமை தேவைப்படும். குடும்ப பாரம்பரியம் மற்றும் மரபுகளை பாதுகாக்கும் பொறுப்பு உங்கள் மீது வரும். வீட்டு விஷயங்களில் நீண்டகால திட்டமிடல் மற்றும் கவனமான முடிவுகள் தேவை. குடும்ப சொத்துக்கள் மற்றும் அசையா சொத்து விஷயங்களில் முக்கிய முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். ராகு பகவான் மூன்றாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் சகோதர சகோதரிகள், நண்பர்கள் மற்றும் அக்கம்பக்கத்தினருடனான உறவுகளில் புதிய அனுபவங்கள் உருவாகும். சமூக வலையமைப்பு விரிவடையும், புதிய நட்புறவுகள் உருவாகும்.
அண்டை வீட்டினர் மற்றும் உள்ளூர் சமூகத்துடனான தொடர்பு மேம்படும். கேது பகவான் ஒன்பதாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பதால் ஆசான், ஆன்மீக வழிகாட்டிகள் மற்றும் அறிவாளிகளுடனான உறவுகளில் ஆழமான புரிந்துணர்வு உருவாகும். பாரம்பரிய அறிவு மற்றும் ஞானம் பெறுவதில் ஆர்வம் அதிகரிக்கும். குடும்ப ஆன்மீக நடவடிக்கைகளில் தீவிர பங்கேற்பு எதிர்பார்க்கலாம். உறவுகளில் நல்லிணக்கம் நிலவும் இந்த காலத்தில் குடும்ப உறுப்பினர்களுடன் கூடுதல் நேரம் செலவிடுவது பலன் தரும். முக்கிய குடும்ப நிகழ்வுகள் மற்றும் கொண்டாட்டங்களில் தீவிர பங்கேற்பு உங்கள் உறவுகளை வலுப்படுத்தும். பெற்றோருடனான உறவில் பொறுமை மற்றும் புரிந்துணர்வு காட்டுவது அவசியம். குடும்ப வரலாறு மற்றும் பாரம்பரியங்களைப் பற்றி அறிந்து கொள்ள நல்ல வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப ஒற்றுமையை பாதுகாப்பதில் நீங்கள் முக்கிய பங்கு வகிப்பீர்கள். சிறு தவறுகளையும் பிரச்சினைகளையும் பொறுமையுடன் கையாள்வது நல்லது. குடும்ப உறுப்பினர்களின் கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் மதிப்பது முக்கியம். புதிய உறவுகள் உருவாக்குவதில் எச்சரிக்கையுடன் அணுகுவது நல்லது. நம்பகமான நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். சமூக நிகழ்வுகளில் பங்கேற்பது புதிய அறிமுகங்களை உருவாக்கும். உறவுகளில் ஏற்படும் சிறு சந்தேகங்களை உடனடியாக தீர்த்து வைப்பது அவசியம். அன்பு மற்றும் அரவணைப்பை வெளிப்படுத்துவதில் தயங்க வேண்டாம். குடும்ப நலனுக்காக சில தனிப்பட்ட விருப்பங்களை தியாகம் செய்ய வேண்டியிருக்கலாம். தனுசு ராசியினருக்கு இந்த மாதம் ஆன்மீக வளர்ச்சியில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். கேது பகவான் சிம்ம ராசி ஒன்பதாம் வீட்டில் மாதம் முழுவதும் நிலை பெற்றிருப்பது உங்கள் ஆன்மீக பயணத்தை ஆழமாக்கும் அரிய வாய்ப்பை வழங்குகிறது. இந்த கிரக அமைப்பு உலகியல் ஈடுபாடுகளில் இருந்து படிப்படியாக விலகி உண்மையான ஞானத்தை நாடும் ஆர்வத்தை உருவாக்கும். செவ்வாய் பகவான் ஜூன் 7 முதல் சிம்ம ராசி ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பது தர்ம சிந்தனையில் வீரியமான ஆற்றலை செலுத்துவதற்கான அருமையான காலமாக அமையும். உயர்ந்த கல்வி, ஆன்மீக ஆசிரியர்களின் போதனைகள் மற்றும் புண்ணிய யாத்திரைகளில் ஈடுபாடு மனதில் அமைதியும் தெளிவும் உருவாக்கும். குரு பகவான் மிதுன ராசி ஏழாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது ஆன்மீக கூட்டாளிகள் மற்றும் ஞானியர்களுடனான உறவுகள் மூலமாக அறிவு வளம் பெறுவதற்கான சிறப்பான வாய்ப்பை அளிக்கும். ராகு பகவான் கும்ப ராசி மூன்றாம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது ஞான தேடலில் நவீன அணுகுமுறைகள் மற்றும் புதிய சிந்தனை முறைகளை ஏற்றுக்கொள்வதற்கான திசையை அமைக்கும். ஆன்மீக அறிவை நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்துவதற்கான தொழில்நுட்ப வழிமுறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். சூரிய பகவான் மிதுன ராசி ஏழாம் வீட்டில் ஜூன் 16 முதல் சஞ்சரிப்பது ஆன்மீக கூட்டுறவுகள் மற்றும் சத்சங்கங்களில் பங்கேற்பதற்கான சாதகமான நேரமாக அமையும்.
சூரிய உபாசனை மற்றும் காயத்ரி மந்திர ஜபம் மனதில் தெய்வீக ஒளியை பிரகாசிக்கச் செய்யும். புதன் பகவான் கடக ராசி எட்டாம் வீட்டில் ஜூன் 23 முதல் சஞ்சரிப்பது ஞானம் மற்றும் யோக சாஸ்திர கற்கையில் ஆழமான புரிதலை வழங்கும். சனி பகவான் மீன ராசி நான்காம் வீட்டில் நிலை பெற்றிருப்பது குடும்ப பாரம்பரிய ஆன்மீக முறைகளை மீண்டும் கடைபிடிப்பதற்கான அவசியத்தை உணர்த்துகிறது. வீட்டில் தீபம் ஏற்றுதல், தினசரி பூஜை முறைகள் மற்றும் முன்னோர் வழிபாடு ஆன்மீக வலிமையை அதிகரிக்கும். இந்த மாதம் தனுசு ராசியினருக்கு விசேஷமாக மூலாதார சக்கர தியானம் மற்றும் மந்திர உச்சாரணை நடவடிக்கைகள் மிகுந்த பலனளிக்கும். சித்த சுத்தி பயிற்சிகள் மற்றும் பிராணாயாமம் மூலமாக உள்ளுணர்வு சக்தியை வளர்த்துக் கொள்ளுங்கள். காலை வேளையில் அருகிலுள்ள இயற்கை சூழலில் மௌன தியானம் செய்வது மனதில் அகத்திய ஒளியை பிரகாசிக்கச் செய்யும். யோகாசன பயிற்சிகளில் சூரிய நமஸ்காரம், பத்மாசனம் மற்றும் சவாசனம் ஆகியவற்றிற்கு முக்கியத்துவம் அளித்து தினசரி அரை மணி நேரம் ஒதுக்குவது உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். இந்த மாத கிரக அமைப்பு பகவத்கீதை, ராமாயணம் மற்றும் தமிழ் சித்தர் பாடல்களின் ஆழமான அர்த்தங்களை புரிந்து கொள்வதற்கான ஞான வாசல்களை திறக்கும். திருவாசகம், தேவாரம் மற்றும் திருப்புகழ் போன்ற தமிழ் ஆன்மீக இலக்கியங்களின் பாராயணம் மனதில் தெய்வீக அனுகம்பையை உருவாக்கும். வேதாந்த தத்துவம் மற்றும் ஞான யோக நூல்களின் கற்கை மனதில் உயர்ந்த விழிப்புணர்வை தோற்றுவிக்கும். ஆன்மீக குருமார்களின் உபதேசங்களை கேட்பது மற்றும் சத்சங்க நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது ஞானம் வளர்வதற்கு உதவும். பரிகார மந்திரங்களுக்கு தொடர்பான விளக்கங்கள் இந்த காணொளியின் விளக்கத்திலும் குறிப்பிலும் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அவற்றை பார்வையிடலாம். இந்த மாதத்தின் மிக முக்கியமான நாட்களாக முழுமதி மற்றும் அமாவாசை நாட்கள் அமைந்துள்ளன. முழுமதி ஜூன் 11 அன்று ஜேஷ்ட நட்சத்திர முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நேரத்தில் விசேஷ பூஜை, மந்திர ஜபம் மற்றும் தான தர்ம நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஆன்மீக மேலெழுச்சியை உருவாக்கும். சந்திர உபாசனை மற்றும் அன்னதானம் செய்வது பித்ரு பக்தியையும் தெய்வீக அருளையும் பெற உதவும். ஜூன் 25 அமாவாசை அன்று ஆன்மீக அடித்தளத்தை அமைப்பதற்கான புனித காலமாக அமையும். இந்த நாளில் முன்னோர் வழிபாடு, பித்ரு கர்மம் மற்றும் நீர் வழிபாடு மேற்கொள்வது குடும்ப வம்சத்தின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான அரிய வாய்ப்பாகும். தனுசு ராசியினருக்கு இந்த மாதம் ஆன்மீக உயர்வுக்கான தங்க வாய்ப்பாக அமைந்துள்ளது. கேது பகவானின் விமோசன ஆற்றலும், செவ்வாய் பகவானின் தர்ம ஊக்கமும், குரு பகவானின் ஞான வழிகாட்டுதலும் இணைந்து அரிய ஆன்மீக யோகத்தை உருவாக்குகின்றன.
இந்த புண்ணிய காலகட்டத்தில் உள்ள கருவிகளை சுத்தம் செய்து தியான நிலையில் ஸ்திரத்தன்மை அடைந்து ஞான மார்க்கத்தில் முன்னேறுங்கள். சாஸ்திர கற்கை, குரு சேவை மற்றும் தர்ம நடவடிக்கைகள் மூலமாக ஆன்மீக செல்வத்தை சம்பாதியுங்கள். விண்மீன்களின் அருள் ஒளியில் உங்கள் ஆன்மீக பயணம் வளர்ந்து மெய்ஞானத்தின் பாதையில் நிலையான முன்னேற்றம் கண்டு சாந்தி, ஆனந்தம் மற்றும் பரிபூர்ண நிறைவு பெற்று விளங்க நமது நல்வாழ்த்துக்கள். இந்த பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. தனிப்பட்ட ஜாதக அமைப்பின் அடிப்படையில் தனிநபர் கணிப்புகள் மாறுபடலாம். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். இந்த மாத கிரக இயக்கங்களை நம்பிக்கையுடன், மனதில் உறுதியுடன் அணுகினால் நல்ல பலன்கள் உங்களை நோக்கி வரும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழி காட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். vyomveda astrology nexus நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.